2 ஆண்டுகள் ராத்திரி பகலாக உழைச்சி இத்தனை 36 ஆர்டிஸ்ட்டு காம்போவில் கொண்டு வந்து வேர்வை சிந்தி படத்தில் ஒர்க் பண்ண 100 டெக்னீஷியனுக்குமே தெரியும், வெளியில் கேளுங்க. அப்படி காப்பி ரெடி பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து கதை என்னது, நான் இப்போ இந்த ஹீரோட்ட சொன்னேன், அந்த ஹீரோட்ட சொன்னேன், நிறைய பேர் சொல்லிட்டு தான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்கெல்லாம் டேரக்டர் ஆகும்போது அந்த லட்சணம் தெரியும் சார், அந்த வழி என்னன்னு தெரியும். எனக்கு இது 4th film. தம்பிக்கோட்டை, தகடு தகடு, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன, இது Saamaniyan என்னோட 4வது படம். ஸோ வந்து என்னென்னா, நான் டிஎஃப்டி படித்தேன், கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட்டு. என்னோட எல்லா படத்துக்கும் ஸ்கிரிப்ட் நான் தான், ஓகேங்களா. அதனால் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எவனோ ஒருத்த உரிமை கொண்டாடும் போது கர்மா இருக்குது, காலம் பதில் சொல்லும். அவங்க நடிகர் சிவகுமார் சார் சொல்ல மாதிரி ஒருத்தன் வாழும்போது தெரியும்பாங்க நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு. அதனால் எதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. படம் பேசும் சார். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்கள், ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள் சார், தன்மையோட பதில் சொல்கிறோம் ப்ளீஸ்.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன்னா, டைரக்டர், கதாசிரியர், ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னது ஓகே. பட் ஒன் திங் என்னென்னா, இன்னைக்கு கதை வேற ஒருத்தன்னு சொல்லி பேசுகிறேன். நான் ஓப்பனாக சொல்லேன், என்கிட்ட சொன்ன கதை அதுதான். ஆனால் கேரக்டரேஷன்லாம் நான் மாற்றிட்டேன். உண்மையா சார்? இவங்க ஒரு ரூட்டில் போனாங்க, அந்த ரூட்டு வேணாம். Because நான் எக்ஸ்-எம்பி, பார்லிமெண்ட்டில் வந்தவன். நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னால் தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த மேட்ரு வேணாம், அது செல்ஃபிஷ் ஆயிடும் சொல்லி அந்த கண்டென்ட் இவங்க சொன்ன கண்டென்ட் ரூட்டை மாற்றி போனது சொன்னது நானும். சாரும் பண்ணாங்க, சாரும் பண்ணாங்க, ஓகே. இன்னொன்று, கடனால் பிரச்சனைனா டெய்லி தான் பேப்பர் பார்க்குறோமே, பேங்க் டார்ச்சரில் வந்து இந்த மாதிரி பண்ண பார்க்குறோம்ல, அது கதையை சொல்ல முடியுமா? ஏன் இன்றைக்கி நான் நடனா நாட்டி தேட்டர் 3 தேட்டர் வாங்கினேன். நான் அட்வான்ஸாக 22 ஃபேஸ் போட்டுருந்தேன், ஏன் கேட்டாங்கன்னு போட்டேன். பட் என்ன அப்படின்னா அவங்க பிடிக்கிட்டாங்க. அதுக்கு ஏன் கதை சொல்ல முடியுமா? இதாவது என்னென்னா, ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீன்களை கன்செப்ட் எடுக்க தெரியுமா சார்? எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணுறாருன்னா ஒரு 4 நாள் 10 நாள் ஷூட்டிங் போய் கேட்ட ஒரு ஆளை விட்டு போனால் அவன் சொல்லி போகிறான். உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிசீவ் பண்ணி போகிறான் டேட்டை போட்டு. அப்படி முடியாது. ஏன்னா சொல்கிற இவர் கதை இன்னொருத்தர் சொல்கிறாருன்னு சொன்னால் இவங்க வந்த கேரக்டர்ஸ் அண்ட் ரூட்டு அந்த கதை தான். ஆனால் அதை மாற்றி வேற ஒரு ரூட்டில் போனது அதை ஒரு டைரக்டர் பிரபா பண்ணிட்டு.
ஹலோ, கேட்குதா அண்ணா? அதாவதுண்ணா, இங்கே எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா. கை தூக்க சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் தூக்கும். யாராவது கடன் இல்லாதவங்கள கை தூக்க சொன்னால் 1-2 பேர் தூக்குவோம், அவ்வளோதான். நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையில் இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது. பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில் எவனும் உரிமை கொண்டாடக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் அதை தான் சொல்லி இன்றைக்கி இது பண்ணியிருக்கு, லெட்டர் கொடுத்துருக்கு. சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும்.
பாலியல் வன்கொடுமை, குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்ணுறது, பொது விஷயங்கள் இருக்குல்ல நாட்டில், இராணுவத்தை பற்றி எடுக்கிறது, அரசியலை பற்றி எடுக்கிறது, கடனை பற்றி எடுக்கிறது, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லார் வாழ்க்கையிலுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். அதை எவ்வளோ பெஸ்ட்டாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி, டயலாக் பண்ணி, டைரக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் ஆகி கண்கலங்க வைக்கிறோமோ அதுதான் that is the captain of the ship. So என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லார் வாழ்க்கையிலையும் உள்ள கதை, இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. நான் அது சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்கிறேன். அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். எனிவே ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படைப்பை உங்கள் முன்னாடி கொடுத்துருக்கோம். ப்ளீஸ்.
ராமராஜன் அப்படின்றத பற்றி இண்டஸ்ட்ரியில் ஒன்லி 4 வருஷம் தான் என்னுடைய திரைப்பயணம். ஒன்லி 4 இயர்ஸ். 86 நவம்பர் 28 படம் நம்ம ஊர் ரிலீஸு. 87, 88, 89, 90, ஒன்லி 4 வருஷமே பீக்கில் இருந்த ராமராஜன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசில் நினச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியோடைய அமைத்த பாட்டு ஒன்று தான் இன்று மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு. கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபார பெருமக்கள் மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்றைக்கி ராமராஜன் பேசுகிறாங்க. எத்தனையோ கதைகள் கேட்டாலும் இந்த படம் வந்து கதை வந்து சொல்ல வந்த டைரக்டர் சார் அவர்களும் மதி சார் அவர்களும் பாலா சதீஷ் கார்த்தி வந்தாங்க. நான் நிறையா படம் கேட்பேன். இவங்க வரும்போது சரி எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்தார், நீ இன்ட்ரோவில் என்ட்ரி ஆகிருக்கீங்க அப்படின்னு. அப்போயே மனசுக்குள்ளே ஓகே முடிஞ்சு போச்சு, நீ வர முடியாது, அவ்வளோதான். ஏன்னா இன்றைக்கி மன்றங்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உள்ள இல்லை வேலை செய்யலாம், நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்பவுமே கேளுங்க. அவ்வளவு ஒரு இது இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம். எனக்கே கண் கலங்கு. 12 வருஷத்துக்கு அப்புறமும் என் ரசிகர்கள் இன்றைக்கி எனக்கு இப்போ இருக்காங்கன்னா கிரேட் கிரேட். அந்த ரசிகர்கள் ஒத்துக்கிறணும். அதனால் நான் முதல்ல அந்த கதையினுடைய அமைப்பை பார்ப்பேன். என்னடா அது, ஏதாவது நடிச்சோம்னு வச்சுக்கோங்க, நடிக்கலாம், காசை வாங்கி போட்டு ஏதாவது ஒரு தாய் வந்து ஐயோ என் பிள்ளை இப்படி போய் நடிச்சிருச்சு, இதுக்கு வீட்டிலே இருந்திருக்கலாமே அந்த பையன் அப்படின்ட்டு கூடாது. பரவாயில்ல பையன் இப்போ நடித்தா நல்லா நடிச்சிருக்கான் பையனா, என்னுடைய படங்கள் வந்தால் இதெல்லாம் இருக்காது, இதை எதிர்பார்த்து வர்றவனை நான் ஏமாற்றக்கூடாது. எத்தனையோ கதைகள் பண்ணாலும் அவங்க வந்து கதை சொல்லும்போது நான் உன்னிப்பாக கவனித்தேன். இதை நான் பண்ணலாம் போது முதல்ல ஒரு 5 நிமிஷம் கேட்டோடனே முடிவு பண்ணிட்டேன், ஓகே ஒரு மாதிரி போகுது அப்படின்னாலும் நம்முடைய கேரக்டர் தன்மையும் கெட்டக்கூடாது, அதே மாதிரி நம்ம பழசு டைப்பாகவும் போயிடக்கூடாது. இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, போன ஜென்ரேஷன் இல்லை, நாளை ஜென்ரேஷன், ஜென்ரேஷன் மாறிடுச்சு, ஜென்ரேஷன் மாறிடுச்சுன்னு சொல்கிறோம் தவிர ரேஷன் கடையில் இன்றைக்கி கூட்டம் அப்படி தான் இருக்குது. அதனால் எந்த ஜென்ரேஷனுக்கும் போகிற மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காரு, தயாரிப்படுத்திருக்காரு. கதை எப்படி கதை சொல்லி முடிச்சோன்னா நான் இன்ட்ரோல் வந்து சொன்னாங்க. நான் கதை முடிஞ்சிச்சாருன்னு கேட்டேன். இல்லை சார் இதுதான் இன்ட்ரோல். நாங்கள் நீங்கள் படம் பாருங்கள் சார், பத்திரிகையாளர்கள் உங்களை மீறி ஒரு விஷயம் நாட்டுக்குள்ளே போகாது. வடகொரியா சரி கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் கேள்விப்பட்டேன். அங்கேருந்து ஒரு நியூஸ் வெளியே போகாது, வெளியே இருந்து ஒரு நியூஸ் உள்ள வராது. இந்த வடகொரியாவா நான் கேள்விப்பட்டேன். அது மாதிரி உங்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் இல்லாமல் இன்றைக்கி யாருக்கும் எந்த நியூஸ் தர்றதில்லை. ஏன்னா எங்களுக்கு நியூஸை மொத மொத தெரிவிக்கிறத நீங்கள் தான் போடுறீங்க டிவியில், நீங்கள் சொல்லித்தான் நாங்கள் பார்க்குறோம் வீட்டில்.
இதுதான் உண்மை. அது மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லும்போது இந்த இன்ட்ரோல் பிளாக் பாருங்கள், 100% சினிமாவில் நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, உரிமையாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். நீங்கள் வேணால் விசாரித்து எழுதுங்க, ராமராஜன் சொல்கிறது உண்மையாக பொய்யா? ஒரு திரையரங்கில் வந்து டூரிங் டாக்கீஸ், ஒரு சினிமாவுடைய அடித்தளம் ஆரம்பத்தில் வந்து ப்ரொடியூசர் பிள்ளையா சொல்லி போடுற படம் எடுக்கலாம்னு, அதுக்கப்புறம் டைரக்டர், அப்புறம் ஆர்டிஸ்ட்டு, கதை ஓகே பண்ணி எல்லாம் பண்ணி ஷூட்டிங் பண்ணி டப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி ரீரெக்கார்டிங் பண்ணி பாட்டு போட்டு எல்லாம் எடுத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அப்புறம் பி சென்டர் சி சென்டர் கடைசியில் போய் இங்கே சேர்றது. அங்கே காவிரியில் நினைக்கிற தண்ணீர் கடமடைக்கு போகிற மாதிரி இந்த திரையரங்கத்தில் ஃபஸ்ட் காப்பி எடுக்கிற படம் எங்கே லாஸ்ட்டு தான் டூரிங் டாக்ஸில் போய் நிற்கிறதா லாஸ்ட்டு சினிமாவுக்கு. அந்த டூரிங் டாக்ஸிலேருந்து ஆரம்பித்த வாழ்க்கை தான் இந்த ராமராஜன் வாழ்க்கை. இது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அங்கிருந்து வந்து உதவி டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, டைரக்டர் ஆகி, நடிகனாகி, ப்ரொடியூசர் ஆகி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி, ஏன் தேட்டர் கூட வாங்கினேன். அது கதையை சொல்லும்போது அழகாக சொன்னார், யாரோ கதை இன்ட்ரோல் பாருங்கள், நீங்கள் எல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இடைவேளை எந்த படத்தையும் வந்ததில்லை. நானும் படம் 5 வருஷம் தேட்டரில் செஞ்சேன். சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கறதே பொழப்பாக இருந்தவன். இந்த இன்ட்ரோல் கிடையாது. அருமையான சப்ஜெக்ட், மக்களுக்கு அன்றாடம் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லோரும் மனதையும் பாதிக்க வேண்டிய விஷயம். நீ எல்லாம் பார்க்குறேன், என்ன ராமராஜ் இதையே சொல்கிறாரு, எப்போ பார்த்தா இன்ட்ரோலுங்கிறார், அதுங்கிற அதுங்கிறாரு. அந்த மாதிரி நடக்கிற விஷயம். நான் படம் எவ்வளோ பார்த்துருக்கேன், 100 படம் வேலை செஞ்சுட்டேன். இல்லை, அவங்க கதை சொல்லி முடிச்சோன்னே டைரக்டர் கேட்கும்போது சப்ஜெக்ட் சூப்பர் சார், நல்லாயிருக்கு, என்ன டைட்டில்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு எப்போவுமே இந்த டைட்டிலுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த டைட்டில் வந்து நம்ம மனிதர்களுக்கும் இந்த அண்ணன் நெல்லை சுந்தர உட்கார சுந்தரராஜன் அப்படி பார்த்த முகத்தை பார்த்தா நெல்லை சுந்தரராஜன் ஞாபகம் வரும். அந்த பேர் தான் முக்கியம். அதனால் டைட்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன். அப்போ அவங்க வந்து வேறு ஒரு டைட்டில் சொன்னாங்க, இல்லை சார் சரியாக வராது, அது நான் வந்து அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க. Saamaniyan சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு ரீச் ஆச்சு. எனக்கு வேறு ஒருத்தர் சப்ஜெக்ட் சொல்ல போதும் இந்த மாதிரி ஒரு டைட்டில் சொன்னார் சார், அதை சொல்லாமல் என்ன அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இல்லை சார், இது நான் 4 வருஷமாக என் கம்பெனியில் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. நல்ல டைட்டில், ஓகே சூப்பர். நாங்கள் எடுத்துட்டாங்க. எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்க்ரீனில் அழகாக டைரக்டர் எடுத்தார். இந்த படத்தினுடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர், அந்த ரயிலில் first AC, second AC, third AC, second class, ஹேண்டிகிராஃப்ட்னு ஒரு பொட்டி, லேடிஸ்க்குன்னு ஒரு பொட்டி, அண்டர்சர் பொட்டி மாதிரி எல்லா பொட்டியும் இணைச்சு அழகாக இழுத்து கொண்டு போய் ஒரு படமாக கொண்டாந்து கொடுத்துறாரு டைரக்டர் ராகேஷ் அவர்கள். அவரை நான் பாராட்டுறேன். ஒவ்வொரு கேரக்டரும் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் கூட வரும்போது நான்லாம் ரொம்ப ஒரு ஒரு என்ன தெரியாமல் இருந்தது. கதை சொல்லி முடிச்சோன்னு நான் உங்களுக்கு கை கொடுத்தேன் டைரக்டருக்கும் கதாசிரியர் அவருக்கும். ஏன் கை கொடுத்தேன்னா, அந்த சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்டர்வல் வரைக்கும். நான் சந்தோஷமாக கை கொடுத்த கேளுங்க, ரொம்ப thanks sir. இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை, ஏன் தெரியுமா? இது காலகட்டம், இப்போ வேண்டாம், அதல்ல ஜோடியில் ஆடி பாடுறத முதல்ல நான் கேட்கவும் இல்லை, அவங்க போட முடியல. அருமையான மேட்டர், ரொம்ப thanks. ஜோடி இல்லை, ஆனால் எனக்கு ஜோடி ரெண்டு பேர் கொடுத்துருக்கீங்க. ரைட்டில் ராதாரவி வேணும், லெஃப்ட்டில் பாஸ்கர்னு போதும், நம்மளை தாங்கிட்டு போகிற தூணை இருப்பாங்கன்னு நினச்சேன். கரெக்டாக அதை டைரக்டர் ஹேண்டில் பண்ணி கொண்டு விட்டார். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசில் இருந்தது, போகுது ஓகே அப்படின்னு. என்ன மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அது அண்ணன் ராஜா அண்ணன் இருந்தாலும் இளையராஜா அண்ணன் இருந்தாலும் ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல. ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டரும் ப்ரொடியூசர் சொல்லி இளையராஜா அண்ணன் எப்போ இருக்கும்? ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படம் 2000ல் பண்ணது சார், 20 வருஷம் ஆச்சு. உடனே கூட்டிகிட்டு ஓடனே ராஜான்ட்டேன். ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் நான் உங்களை ப்ரெஸ் பண்ணல. ஒரு சீக்வன்ஸ் தான் இருக்கும். பட் அதை அண்ணன்ட்ட கேட்டேன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்கன்னாரு. இல்லைண்ணே யாருமே வரலண்ணே, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கண்ணே, பண்ணி கொடுத்துருக்கேன். அழகாக ஒரு பாட்டு போட்டார் சார். நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி 1500 படங்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்ரேஷனுக்கும் போகிறத பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சோன்னு டைரக்டர் சொல்கிறாரு, நான் 10% முடிச்சுட்டு வந்துட்டேன், முடிச்சுட்டு வந்தாச்சு. திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸும் பண்ணல, எதுவும் பண்ணல சார். ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுகிறார் என்கிட்ட, அண்ணே உங்கள் ரீலில் எடுத்துட்டு உடனே அனுப்புங்க, ரீல் கடி அண்ணே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நல்லா கேட்டு ப்ரொடியூசர் இருக்கார். என்ன சார் ராஜனா சொன்ன வார்த்தை இன்றைக்கி வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், பிஸியான கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் அவர் அண்ணனை பார்த்துருக்கேன். அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தால் அந்த மண் வாசனையுடையது. ராமராஜன் பண்ணது மேனேஜர் பேசுகிறாரு, மேனேஜர் சொல்கிறாரு, நீங்கள் உடனே ரீல் அனுப்புங்க, ரீல் கடி ஸ்டார்ட் பண்ணிட்டார் சார். எந்த கமிட் பண்ண முடியல, ரீல் கடி ஆரம்பிச்சார். அட்வான்ஸ் வாங்கல, அதான் நான் சொல்கிறேன், அட்வான்ஸ் எதுவுமே வாங்கலை, அட்வான்ஸ் வாங்கலை, ஒன்றுமே பேசலை சார். ரீல் கடி ரீல் அனுப்புன்ட்டார் சார். போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் என்னை உள்ளே வான்னு கூப்பிட்டு போ பாரு அப்படின்னாரு. அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு மியூசிக் போட்டிருப்பார். ஏன்னே கரகாட்டக்காரனுக்கு போடுறப்ப மியூசிக் அது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அவர்கிட்ட நான். இங்கே வான்னு பாட்டை காமிச்சார். ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார், உணர்வுபூர்வமாக படங்கள், வசனங்கள், ஃபைட்டுகள் இதுகெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்குறதும் ரிப்புடேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும். அந்த அருமையான பாடலை கொடுத்த ராஜான் அவர்கள் அழகாக பண்ணி வைக்கிறார். அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாக்ஸில் ஒரு அருமையான சிவபதம், அவரே ஒரு அருமையான பாடகர், அவர் மலையாள மியூசிக் டைரக்டர் சூப்பராக படிக்கிறார். அண்ணன் டிஎம்எஸ் அவர்கள் மாதிரி சேஜுதாஸ் மாதிரி அழகாக படிக்கிறார். ஒரு நல்ல படம் உண்மையிலே. எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடித்த பரவாயில்ல. எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி எல்லாரும் எழுதிங்க சார், உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். திருப்பி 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 நீங்கள் கதாநாயகனை தான் நடிப்பாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவான் சொல்லி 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 அவங்க ஹீரோவை தான் வந்து புக் பண்ணாங்க.
இல்லைன்னா வேறு கேட்டு போட்டிருப்பாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறான், பாயில் வர்ற மீதியில் போயிடுற, ஓகே. அப்புறம் கிளைமாக்ஸ் என்ட்ரி ஆகிறீங்க, அப்புறம் இன்ட்ரோல என்ட்ரி ஆகி இப்படியெல்லாம் வருது. நான் கணக்கு பார்க்கும்போது என்னடா இப்படிலாம் போனால் நம்ம ரசிகர் என்ன சொல்லுவான்? அவங்க அப்போ நீ சும்மா இருந்துக்கலாமே, ஏன் போய் நடித்ததில்ல? அந்த சொல்லி உரிமையோட ஏதாவது கேரக்டர்லாம் பண்ணாத, ஹீரோ தான் ஆக்ட் பண்ணணும், உரிமையோடு சொல்கிறேன் என் தம்பி மாதிரி. இந்த படத்தில் உனக்கு ஜோடி இல்லையாமே, ஜோடி இல்லாமல் ஏன் ஆக்ட் பண்ணுறேன்னு கேட்குறான். இல்லை தம்பி, அடுத்த படத்தில் போய் கொஞ்சம் கதை அப்படி அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னு தெரியல. எனக்கு ஒரு அற்புதமான படத்தை நடித்த பெருமை எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, அந்த 45ங்கிறது 50 படம் நடிச்சிரும் பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு எல்லாம் நெருக்கி வந்துருச்சுல, ஒரு அமைஞ்சது அதுவாக அமைஞ்சது கெடுத்துட வேண்டாம். ஒரு குடம் பாலில் ஒரு துள்ளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பாலும் கெட்டு போகணும்னு சொல்ல மாதிரி இந்த 44 படம் தாண்டி வந்துட்டு போய் 44லேயே நிற்குதையா. சே, எத்தனை தயாரிப்பாளர், எத்தனை டைரக்டர், எத்தனை ஆர்டிஸ்ட், எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் வந்து 44 நின்று வச்சே சினிமா நமக்கு 144 போட்டாங்கப்பா அப்படின்னு நினச்சேன். ஒரு படம் வந்துச்சு, மாரி டு செல்வர் அசோசியேட் பிரவீன் கதை சொல்லி, அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மாறு இருக்கும், நடிச்சிருவோம், ஓகே போ அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இல்லை சார் நல்லா இருக்கு சார் வித்தியாசம், ஓகே சார் நடிச்சிட்டேன். மார்ச் 20, 2020 மார்ச் 24 அமாவாசை அன்னைக்கு அட்வான்ஸ் பண்ண கொடுக்குறேன்னு சொன்னாங்க சார். பாருங்கள், இங்கே என் படம் 44 படம் நிற்கிது, 144 நினைக்கிறேன். 2020 மாதம் மார்ச் மாதம் 20ஆம் தேதி இந்தியாவும் ஊரடங்கு கொரோனா 144. எனக்கு திக்குன்னு என்னடா அது இப்படி இப்படி போனால் 3 வருஷம் வெளியே வர முடியல. ஸோ இப்படி இருக்க முடியும்? முடியாது. நாங்கள் சாதாரண மனுஷன்னா நம்ம வாட்டு நடந்து போகலாம், நம்ம போகலாம் அப்படின்னு. அப்படி ஏதாவது வாக்கிங் போனால் கூட பாரு எப்படி இந்த ராமராஜன் இப்படி ஆகிட்டேன்னு சொல்லிப்போம். ஸோ அது நம்ம வந்து வீட்டில் அப்படி வீட்டுக்குள்ளேயே கிடந்தாங்க. ஆனால் அந்த 45 50 நினச்சேன், 50 படம் நடிச்சா ஒரு ஓகே, சினிமாவில் ஒரு ரெக்கார்டாக இருக்கும். ஆனால் ஒரு 50 படம் சோலோ ஹீரோனா வரத்தானே செய்யும் சார். ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா? பேராசைப்படக்கூடாது. படத்தை பாருங்கள், ஆசைப்படலாம். ஆசைப்பட்டேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆடி தள்ளுபடி மாதிரி 5 குறைச்சிட்டேன். வேணாம் 50 வேண்டாம், 40 போதும். கரெக்டாக 40 ஃபிலிம்ஸ் அழகாக கொண்டாந்து மதியழகன் சார் அவர்களும் பாலா சதீஷ் அவர்களும் இணைஞ்சு அற்புதமானது. அவர் கதை என்ன, டைரக்டர் சார் தம்பி சிவா அவர்கள் உண்மையிலேயே ரொம்ப அந்த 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 கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்கார். இது கூட நடித்த நக்ஷா அவர்கள், சுமிருதி வெங்கட்டு, தீபாக்கா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. நக்ஷா சரண்ணா அருமையாக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொருத்தர் என்ன, எனக்கு இந்த படத்தில் தானே ரொம்ப ஒரு முக்கியமான கட்டம் வந்தது. ராதாரவி வேணும்னு எம்எஸ் பாஸ்கர் கூட வந்து நடித்தது மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி. ஏன்னா ரவி அண்ணன் நான் வந்து ஆக்ட் பண்ணும்போது அசண்டாக இருந்தது வந்து பழக்கம். ரவி அண்ணன் எம்எஸ் பாஸ்கர் வந்து நான் அசண்ட் ஆகும்போது அவரோட குரூப் வாய்ஸ் தரும்போது பழக்கம். ரெண்டு பேருக்கும் அறிஞ்ச முகங்கள். ஆனால் வரும்போது பயணம் இருக்கிற ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை என்ன ஒரு ஒரு இதுனா கரெக்டாக கே.எஸ். ரவிக்குமார் டைரக்டர் ஒரு மேட்டர் சொல்லும்போது சார் சொன்னார் போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெரிய கேரக்டர் போட சொல்லி கே.எஸ். ரவிக்குமார் உள்ளே வந்தார். அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தில் நடிக்க ஒத்துக்கிட்ட டைரக்டர் கே.எஸ். ரவிக்குமாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கே.எஸ். ரவிக்குமார் கடைசியாக வந்து என்கிட்ட தான் ஒரு 14 டேஸ் அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணார். பெத்தமிழசு அது இன்னும் நின்று வச்சு நிற்கல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டார். எனக்கு சந்தோஷம், உண்மையிலே பரவாயில்ல.
அந்த மாதிரி நன்றி விசுவாசம் எல்லாமே அந்த அது ரவிக்குமார்னு மறக்க முடியாது. அது மாதிரி டெக்னீஷியன், கேமராமேன், எடிட்டர், எல்லாம் ஃபைட் மாஸ்டர், மட்டும் சிவா எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஒன்றும் இல்லை. இதுதான் பத்திரிக்கையாளர்கள்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன். அது சில எதிலுமே நிறைய குறைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது, எதுவும் பண்ண முடியாது. மேலும் இருக்கும், மேடும் இருக்கும், பள்ளம் இருக்கும், துன்பம் இருக்கும், இன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். குற்ற குறை இருப்பின் குறைகளை நீக்கி நிறைகளை எழுதி தயவு செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு காலை தொட்டு கேட்கிறேன், படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட சேருங்க. உள்ளதை சொல்லுவீங்க, எனக்கு பத்திரிக்கை போய் சொல்லாது, உண்மை தான் எழுதும். ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது எந்த விஷயமாக, அது அரசியலாகட்டும், சினிமாவாகட்டும், குடும்பமாகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட சேர்க்கறது ஊடகங்களும் பத்திரிக்கையாளரும் தான். அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்க்கையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்களை பணியன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.